Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம சனி தோஷம் முதல் சகல விதமான தோஷத்தையும் போக்கும் sanikilamai pariharam. ஒரு கைப்பிடி பச்சரிசி போதும், சகல பாவத்தையும் போக்கி சகல செல்வத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரத்திற்கு நாம் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வன்னிமர பிள்ளையார். இந்த வன்னி மரத்திற்கு அவ்வளவு மகத்துவம் வந்து இருக்கின்றது. நம்ம ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலோ அல்லது சனி பகவானால் கஷ்டங்கள் ஏற்பட்டாலோ அந்த அல்லது முன்ஜென்ம அந்த கர்ம வினையினால் நமக்கு ஏற்படும் அந்த தாக்கத்தை குறைக்க அப்படின்னாலோ நம்ம பரிகாரமாக வன்னிமர பிள்ளையாரை வணங்குங்கள் அப்படின்னு ஜோசியர்கள் வந்து சொல்லியிருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த வன்னிமர பிள்ளையாருக்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்கின்றது. இன்று நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைத்து சனிக்கிழமை என்று வன்னிமர விநாயகரை நாம் வந்து இந்த முறையில் வழிபட்டாலே நாம் சொன்ன அனைத்து விதமான பிரச்சனைகளும் தோஷங்களும் நீங்கி சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு வந்து பெருகும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வன்னிமர விநாயகரை வணங்கினால் சகல விதமான தோஷங்களையும் நீக்கி அருள் தருவார் விநாயக பெருமான். எந்த செயலை தொடங்குவதாக இருந்தாலும் நாம் முதலில் பிள்ளையாரை வணங்கிவிட்டுத்தான் நம்ம அந்த செயலையே தொடங்குவோம். அரச மரத்தடி பிள்ளையார் முதலில் ஆரம்பித்து மிக பெரிய ஆலயத்தில் குடிகொண்டு இருக்கும் பிள்ளையார் வரை அவரை வணங்கிவிட்டுத்தான் சகல காரியங்களுமே செய்வோம். ஆக முதல் வழிபாடும் முதல் வணக்கமும் விநாயகருக்குத்தான். எந்த கணபதியை நாம் வந்து வணங்கினாலும் அவர் வந்து நமக்கு கண்டிப்பாக அருளை வாரி வழங்குவார். குறிப்பாக இந்த வன்னி மரத்தடியில் உள்ள விநாயகரை வணங்கும் பொழுது உங்களது வாழ்வில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் சனி கிரகத்தால் அந்த சனீஸ்வரனால் ஏற்பட போகின்ற அந்த பாதிப்புகள், அந்த தோஷங்கள், அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் இருப்பவர்கள் இந்த வன்னிமர விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே அந்த தோஷங்கள் வந்து உங்களுக்கு நீங்கும், அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்து குறையும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் வந்து சொல்லி இருக்கின்றார்கள். நினைத்ததெல்லாம் நடக்க, கேட்டதெல்லாம் கிடைக்க நம்ம வன்னிமர பிள்ளையாருக்கு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்தாலே போதும். மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். முதல்ல பரிகாரம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு அப்புறமா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு வந்து ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் போதும். இந்த பச்சரிசியை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு கூட எடுத்துக்கிட்டு இந்த வன்னிமர விநாயகர் கோவிலுக்கு சனிக்கிழமை செல்லுங்கள். சனிக்கிழமை காலை முதல் இரவு வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வன்னிமர விநாயகர் கண்டிப்பாக உங்கள் ஊரில் வந்து ஏதாவது அருகில் வந்து இருக்கும். அந்த கோவிலை தேடி நீங்கள் வந்து செல்லணும். இந்த சனிக்கிழமை அந்த பச்சரிசியுடன் சென்று அந்த பச்சரிசியை கையில், உங்கள் உள்ளங்கையில், டப்பாவில் வச்சுக்கிற கூடாது, உங்கள் உள்ளங்கையில் அந்த பச்சரிசியை வச்சுக்கிட்டு ஒரு ஏழு முறை வந்து அந்த வன்னி மரத்தோடு இந்த விநாயகரை வந்து நீங்கள் வலம் வாருங்கள். வலம் வரும்போது ஓம் கணபதியே போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி அப்படின்னு நீங்கள் ஏதாவது தெரிந்த அந்த விநாயகரை வந்து வழிபட்டுக்கிட்டே உங்கள் மனதில் உள்ள வேண்டுதல்களோ அல்லது பாவங்கள் நீங்கணும்னோ எப்படியோ உங்களுக்கு என்ன வந்து வேணுமோ அதை வந்து நினைத்து கொண்டே அந்த ஏழு முறை வலம் வாருங்கள். வலம் வந்த பிறகு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை அந்த வன்னி மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வன்னி மரத்து அடியில் அந்த தூரில் நீங்கள் வந்து அந்த வேர் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல அந்த மரத்துக்கு கீழே கொட்டி விட்டுருங்க. ஒரு இடத்துல போடாமல் சுற்றி கூட அப்படியே தூவி விட்டுருங்க. அது வந்து எறும்புகளுக்கு உணவாகும். அந்த வன்னி மர பிள்ளையார் கோவிலில் நீங்கள் வைத்த அந்த பச்சரிசி, அந்த ஒரு பச்சரிசியை வந்து சாப்பிட ஒரு எறும்புக்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நமது இந்த கிரக தோஷங்கள் நிலை மாறுவதற்கும் அந்த இரண்டரை வருடங்கள் ஆகும். அதனால தான் இந்த எறும்புகள் வந்து அந்த பச்சரிசியை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். அந்த பாதிப்புகளை உங்களுக்கு வந்து அகற்றக்கூடிய ஒரு நற்பலன்களும் இதனால் வந்து உங்களுக்கு ஏற்படும். அந்த எறும்புகள் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ஒரு கைப்பிடி அரிசியை சாப்பிட சாப்பிட நீங்கள் முன் பிறவியில் செய்யக்கூடிய அந்த கர்ம வினைகள் நீங்கும். நீங்கள் நினைத்த வரங்கள் யாவும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள், அந்த கிரக தோஷங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பரிகாரத்தை மிக மிக எளிமையாக நம்ம வந்து இதை வந்து செய்து விடலாம். இதற்கு வந்து பெரிதாக நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஏழு முறை வலம் வர போகிறோம். முடிந்தால் நீங்கள் விநாயகருக்கு உரிய அந்த அருகம்புல்லை வந்து வாங்கி கொஞ்சமாக வாங்கி வச்சா கூட போதும். இதை வந்து நீங்கள் வாரந்தோறும் செய்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால் செய்ய முடியலை வாரந்தோறும் அப்படின்னா ஏதாவது ஒரு சனிக்கிழமை உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ இதை செஞ்சு பாருங்கள். வன்னி விநாயகரை வணங்கி செல்பவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும், வியாபாரம் செழிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நவ கிரக தோஷங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும், உடல்நிலையில் நலம் உண்டாகும். இந்த மாதிரி இந்த வன்னிமர விநாயகரை தொடர்ந்து ஒருவர் வந்து வணங்கி கொண்டே வரும் பொழுது இந்த பச்சரிசியை கொண்டு நீங்கள் வந்து செய்து கொண்டே வாருங்கள். மிகப்பெரிய நற்பலன்கள் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். வன்னிமர விநாயகர் வந்து அவ்வளவு சக்தி மிக்கவர், சக்தி வாய்ந்தவர். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தாங்கள் போர் புரியும் ஆயுதங்களை இந்த வன்னி மரத்தின் அடியில் பாதுகாப்பாக வைத்து எடுத்து சென்றுதான் அந்த மகாபாரத போரில் வெற்றி பெற்றுள்ளார்கள். அதனால் தொடர்ந்து நீங்கள் இந்த வன்னி மர விநாயகரை வணங்கும் பொழுது நீங்கள் எடுத்த காரியத்திலெல்லாம் செல்லும் காரியங்களிலெல்லாம் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். தொழிலில் நஷ்டம் இருந்தால் அந்த நஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபமாக மாறும்.
என்ன வரம் வேண்டுமானாலும் கிடைக்கும். வன்னிமர விநாயகரை வணங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலனை விநாயகர் பெருமான் அருள்வார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.